இப்போ வந்து நம்ம ஒரு ஐஸ் பார்க்குள்ள இருக்கோம். இதுதான் ஐஸ் பார். பார்த்துங்க எப்படி செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து துபாயில் நான் ஒரு டைம் பார்த்துருக்கேன். நான் வந்து அங்கே வந்து ஒரு டோர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் ஒரு சர்வீஸ்க்காக போயிருந்தேன். பட் இங்கே வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். Full and full ice. எங்களுக்கு ஒரு ஜூஸ் கொடுத்தாங்க. இந்த ஐஸில் உட்காந்துட்டு தான் நாங்கள் குடித்தோம். ஆரஞ்சு ஜூஸ். எல்லாமே ஐஸ்லேயே வந்து செதுக்கியிருக்காங்க. பார்த்துங்க. ஏன் நிற்க முடியலை உள்ளே, அதாவது கை விரைச்சி போயிருக்கு. நம்ம எடுக்கிற ஃபோட்டோ எடுக்கிறோமா அப்படியே விரைச்சி போயிருது கை. அது ஒன்றும் இல்லை. சூப்பராக செதுக்கியிருக்காங்க சிற்பங்கள்லாம், அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்க பாருங்க. முடிஞ்சுடா குடிக்கலையா? வாங்க வாங்கி குடிங்க. ஏதாவது ஆரஞ்சு ஜூஸ் வாங்கி குடிங்க, இல்லை கோக்கு ஏதாவது. கேட்டெல்லாம் என்னடா இந்த குளிரில் வந்து ஆரஞ்சு ஜூஸ் கொடுக்குறாங்களே அப்படின்னு கடுப்பாக வராரு. மூர்த்தி என்ன என்ன பண்ணுறது? இதான் கவுண்டர் பார்த்துங்க. இங்கே தான் கொடுத்துட்ருக்குறாங்க எல்லாரும்.
It's a cola, Fanta, Sprite, juices, ginger ale, tonic.
இப்போ வந்து நம்ம வந்து கோஸ்டா ஃபோர்ச்சுனா கப்பலில் வந்து ஆம்ஸ்டர்டாங்லேருந்து, அதாவது நெதர்லாந்து ஆம்ஸ்டர்டாங்லேருந்து நார்வே கிளம்புறோம். வண்டி அதாவது கப்பல் எடுத்துட்டாங்க. மூமெண்ட்டில் இருக்குது கப்பல்.
ஆம்ஸ்டர்டாமுடைய மெட்ரோ, ட்ரெயின், பஸ், சின்ன போட் எல்லாம் போயிட்டுருக்கு. ரோட்டில் கார்லாம் போயிட்டுருக்கு. கரெக்டாக 5 மணி இருக்கும் இப்போ. ஆம்ஸ்டர்டாமுடைய ரயில்வே ஸ்டேஷன், சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்தில் இது தெரியுது. ரொம்ப அருமையான கிளைமேட். காலையிலேருந்து லைட்டாக மழை தூறிட்டு இருந்துச்சு. ஒரு அருமையான மூமெண்ட்டில் கப்பல் மூவ் ஆகிட்டுருக்கு. இனி நாளைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சீல தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நார்வே போயிடும். நான் அடுத்த சைடு இப்போ காட்டுறேன். இங்கே ஒரு கப்பல் இருக்கு. கப்பல் போட்டுச்சு. இதெல்லாம் வந்து சின்ன பைப், சின்ன போட்டு. இந்த பில்டிங் இருக்குல்ல, இந்த பில்டிங் வந்து ரொட்டேட் ஆகும். மேலே உள்ள ஹோட்டல்ஸ் இது வந்து ஃபுல் மூவிங்கில் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும். இது மேலே உள்ள பார்ட் மாத்திரம் அப்படியே ரொட்டேட்டிங் ஆகிட்டு இருக்கும். இங்கே வந்து சைக்கிள் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதாவது பைக்கோட காரோட சைக்கிள் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு தெருவிலேருந்து இங்கேருந்து அடுத்த பிளேஸ்க்கு வந்து சைக்கிள் வந்து தான் போவாங்க. எங்கே பார்த்தாலும் சைக்கிள் எடுத்துகிட்டு போவாங்க. சைக்கிள் ஸ்டாண்டு இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கர வித்தியாசமாக இருக்கும். அந்த ஹோட்டல் தான் மூமெண்ட் ஹோட்டல், ரொட்டேட்டிங். அவன் மேலே வந்து அப்படியே ரவுண்டாக இருக்கும்.
ரெண்டு பில்டிங் தெரியுதா பெருசா? தெரியுதாயா? ஹலோ, ஏத்தா ரெண்டு பில்டிங் தெரியுதா?
மேகமே உற்பத்தி ஆகிற இடம் இங்கே தான். ஏன்னா இங்கேருந்து தான் மேலே எல்லா இடத்துக்குமே போகுது. எப்படி இருக்கு பாருங்க. அட்டேங்கப்பா, செம செம.
தெரியுதா? மேகம் இங்கே தான் வந்துட்டு இருக்குது. பார்க்க மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ தெரியுது பாருங்க. ஒரு நிமிஷம் தான், அப்புறம் டக்குன்னு மேகம் வந்துடுது. தெரியுதா? ஃபுல் வியூ பாருங்க, செம்ம செம்ம. இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு குருவி. வா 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 வா.
ரெடியா நிக்கிறோம்.
ஆமாம்.
அங்க ஒரு ஆள் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்க மலை.
ம், புத்தர் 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 மாதிரி இருக்குல்ல? ஆ, நம்ம ஊரா இருந்தால் இதை போட்டு மாலையை போட்டு சாமி கும்பிட்றாங்க. அப்படியே மேலே உள்ளேருந்து போக வந்துக்கிட்டே இருக்கு. பெஸ்ட்டு, பயங்கரமாக இருக்கு. சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. இங்கே பாருங்க, மக்கள் எல்லாம் இங்கே இருக்கிறாங்க. அப்படியே ஒரு தடவை காமிச்சிடுறேன். அண்ணா வேணா. இங்கே தான் படம் எடுத்த இடம். தில்வாலே தூலே ஜாங்கி துல்ஹனியா லே ஜாங்கி, தில்வாலே துல்ஹனியா லே ஜாங்கி. பாதி படிச்சுட்டு பாதி படிக்காம விட்டேன். இதில் தான் நாங்கள் வந்திருக்கோம், பார்த்துங்க. Thank you. Bremerhaven city எடுக்கிறேன்னா இப்போ அப்படியே பாருங்கள். ஜெர்மனி அப்பார்ட்மெண்ட் பில்டிங்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் ஹோட்டல்ஸு, ரெண்டும் சப்பு, பிரிட்ஜு எல்லாமே இருக்குது இங்கே. ஓ அண்ணா, இங்கே மிலிட்ரி இது இருக்குது பாருங்கள், நேவி. அதான் நேவி ஷிப்பு. நமக்கு ஒரு சான்ஸு கிடச்சிருக்கு. பட் பாருங்கள், செம்மையாக இருக்குது ஊர்.
ஓகே. இது துபாயில் உள்ள ஹோட்டல் மாதிரி இங்கே இருக்குது.